அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கிட சாதி மத இனத்தை கடந்து எல்லா தமிழர்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை இந்த பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம்ம உழவுக்கு உதவிய கால்நடைகளாகட்டும், மழை, சூரியன், இது எல்லாத்தையும் வேண்டி விவசாயிகளுக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பொங்கல். இந்த இனிய பொங்கல் அன்று மஞ்சள் தோரணமிட்டு புத்தரிசி பொங்கி கரும்பு உண்டு இந்த தை ஒன்றை தைப்பொங்கலா நம்ம கொண்டாடுறோம். பொங்கல் அப்படிங்கிறதுக்கு பொங்கி வழிதல், பொங்குதல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது புது பானையில புத்தரிசி போட்டு அதுல பால் பொங்கி வர மாதிரி நம்ம வாழ்க்கையில செல்வம், மகிழ்ச்சி, வளம் இது எல்லாமே பல்கி பெருகணும். இதே மாதிரி இந்த வருடம் முழுவதும் நம்ம அறுவடை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிறது தான் இந்த பொங்கல்.
பாசக்காடு வயக்காடு மாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு. தலைபோதும் மேற்காத்தில் தாயோட கைப்பாரு, வெள்ளந்தி சிரிப்பால விளக்கேத்தோ நம்மூரு. ஏரோடும் மன்னத்தான தீர நீ பூசு, பொங்கப்பானைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு, பொங்கப்பானைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு. ஆசக்காடு வயக்காடு பாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு. சில்லேசியில் இருந்தாலுமே மெய் கூசிடும் இந்த காத்து இல்லையே, மண் வாசன மலர் வாசன சுகம் போலவே பர்ஃபியூமில் இல்லையே. பாலோடு வெப்பங்குச்சி பல் நீட்டிக் கொள்ளலாம், கூல்ட்ரிங்க்ஸ் மறந்து கொஞ்சம் கூடுன்னலாம். வெள்ளாட்டம் குட்டி போல.
ஆட்டம் போடலாம், கீபோர்டு கட்டம் தாண்டி கிளி போலாகலாம். பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல். வாசக்காடு வயக்காடு மாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்டை கொண்டாடு. சுவர் நான்கிலே ஷவர் பாத்திலே நனைந்தோமடா, ஆத்தில் நீந்தி பாரடா. எதிர் நீச்சலே எதுவென்பதை எதிர்நாளிலே பிள்ளைக்கெல்லாம் கூறடா. கல்லோரம் மஞ்சள் தேய்ச்சு கண்ணாத்தா பூசுறா, மொரமாம பார்க்க கண்டு மருதாணி ஆகுறா. கண்ணாடி இறக்க வச்சு தட்டாத சுத்தடா, பின்னாடி வாழ தொட்டு பிள்ளை போல் கத்தடா. பாசக்காடு வயக்காடு பாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்டை கொண்டாடு. தலைகோதும் மேக்காத்தில் தாயோட கைப்பாரு, வெள்ளந்தி சிரிப்பால விளக்கே தூணம் ஊரு. ஏரோடும் மண்ணத்தான தீலரி பூசு. உங்க பானைய நீ கும்பிடு முட்டும் காளைய, நீ வம்பிடு பொங்க பானைய, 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 நீ கும்பிடு முட்டும் காளைய, நீ வம்பிடு.
இந்த பொங்கல் அன்னைக்கு வயல்ல விளையக்கூடிய நெற்கதிர்கள்ல கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு வந்து அதை படைச்சு வணங்குவாங்க. இது மட்டும் இல்லாம காட்டு பகுதியில விளையக்கூடிய பழம் இல்ல காய்கறிகள், பூமிக்கு அடியில விளையக்கூடிய காய்கறிகள், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து படைச்சு வணங்குவாங்க.
தந்தனனே தந்தனே தனதானே தந்தன தானே தன்னே தன்னே தானானே.
கும்மி அடிச்சு குலவையிட்டு முத்து மாரி அம்மனுக்கு பொங்க வைக்க போறோம், பொங்க வைக்க போறோம்.
குடும்பங்களை கூட்டிக்கிட்டு குதூகலமா கோயிலுக்கு வண்டி கட்டி வாரோம், வண்டி கட்டி வாரோம்.
மூணு கல்ல அடுப்பாக்கி புது பானை அதிலேத்தி பச்சரிசி கழுவி போட்டு பசும்பாலு அதில் ஊத்தி வெள்ளத்தையும் கலந்தோமே உள்ள போல பாலு பொங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் உள்ள போல பொங்க வேணும் பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் உள்ள போல பொங்க வேணும் பொங்கலோ பொங்கல். தான தந்தானே தானே தந்தன தந்தானே, தான தந்தானே தானே தந்தன தந்தானே, தந்தன தானே தந்தன தானே தந்தன தந்தானே, ஏ தந்தன தானே தந்தன தானே தந்தன தந்தானே. பூமி விளைய வெளிச்சம் வீசுற சூரியருக்கு நன்றி சொல்லி சாமியாகத்தான் கும்பிடுறோமே, இதுதானே தை பொங்கல்.
வீடும் நாடும் என்றும் நல்லா இருக்க விளைச்சலுக்கு உழவர்களோடு பாடுபடும் மாடு கண்ணுக்கு அன்பாய் படைப்போம் மாட்டுப் பொங்கல்.
உத்தமர்க்கெல்லாம் ஒரு நாள்
அதுதானே உழவர் திருநாள்.
கரும்பு தின்னும் காலம் வந்தது விருந்தில்
கரும்பு தின்னும் காலம் வந்தது விருந்தினில் கூடு. ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
தை பிறந்ததம்மா அம்மம்மா வழி பிறந்ததம்மா, தை பிறந்ததம்மா அம்மம்மா வழி பிறந்ததம்மா.
வழி பிறந்ததம்மா.
பொங்கலோ பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வருகுதம்மா, பொங்கலோ பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வருகுதம்மா. கும்மி அடிச்சு குலவையிட்டு முத்து மாரி அம்மனுக்கு தன்னே தன்னே தானானே,
குடும்பங்களை கூட்டிக்கிட்டு குதூகலமா கோயிலிலே.
தன்னே தன்னே தானானே.
ஊர்க்கதை போதும் நம்ம கதை என்ன ஆகும் கண்ணம்மா, ஊர்க்கதை போதும் நம்ம கதை என்ன ஆகும். செய்தி சொல்ல வந்தேன் தேதி குறிச்சிட சம்மதம் சொல்மானே செந்தேனே, செய்தி சொல்ல வந்தேன் தேதி குறிச்சிட சம்மதம் சொல்மானே.
ஏலேலோ ஏலேலோ.
மாட்ட அடக்கும் மச்சான் எனக்கு மாமன் பொண்ண மடக்க தெரியல, ஆட்டுக்குட்டி போல் ஆம்பள நெஞ்சு பொண்ண சுத்தி வட்டம் போடுதடி.
கோழி குஞ்சு காக்கா கொத்தி தூக்கி பறந்த போது சாட்ட கம்பு வீசி உசுர் காத்த உத்தாமர விரும்பாமல் போவேனா?
இப்படி கூட வரங்கள் வருமா?
இதுக்கே மலச்சு நின்னா தகுமா?
பரிசமிட்டு பந்தல நட்டு மாலையிட சேதி வந்ததம்மா.
பரிசமிட்டு பந்தல நட்டு மாலையிட சிறி வந்ததம்மா.
ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
மாமன் வந்தானே செய்தி சொல்ல மாமன் வந்தானே, மாமன் வந்தானே செய்தி சொல்ல மாமன் வந்தானே, செய்தி சொன்னதுமே தேதி குறிச்சிட சம்மதம் தந்தானே, செய்தி சொன்னதுமே தேதி குறிச்சிட சம்மதம் தந்தானே. கும்மி அடிச்சு குலவையிட்டு முத்து மாரி அம்மனுக்கு பொங்க வச்சு வாரோம், வாரோம்.
பொங்க வச்சு குடும்பங்களை கூட்டிக்கிட்டு குதூகலமா கோயில் போய் வண்டி கட்டி வாரோம்.
வண்டி கட்டி வாரோம். தை பிறந்ததம்மா அம்மம்மா வழி பிறந்ததம்மா, தை பிறந்ததம்மா அம்மம்மா வழி பிறந்ததம்மா. பொங்கல் பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வழிஞ்சதம்மா, பொங்கல் பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வழிஞ்சதம்மா, பொங்கல் பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வழிஞ்சதம்மா, பொங்கல் பொங்கல் சக்கர பொங்கல் பொங்கி வழிஞ்சதம்மா.
பொங்கல் பண்டிகை மொத்தம் 3 நாட்கள் கொண்டாடுறோம். தை மாசத்துடைய முதல் நாளை தான் பொங்கலா கொண்டாடுறோம். இதுக்கு மறுநாள மாட்டுப் பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறோம். உழவர்களுக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கக்கூடிய அந்த பசு மாடுகளுக்கும் காளை மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமா இந்த மாட்டுப் பொங்கலை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றோம். இதை கன்னி பொங்கல், கணு பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு உற்றார் உறவினர்கள் இவங்களை போய் காண்றது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த கன்னி பொங்கல் அன்னைக்கு ஜல்லிக்கட்டு, வழுக்கு மரம் ஏறுறது, இல்ல ரேக்லா பந்தயம், உரி அடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகளும் நடக்கும்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்ல இப்போ வரைக்கும் விவசாய தொழிலாளர்கள் மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்கள்லாம் பெரியவங்க கிட்ட பொங்கல் படி வாங்குறது இப்போ வரைக்கும் ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. இதுக்காகவே சின்ன பசங்கள்லாம் மற்ற வீட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பொங்கல் படி வாங்குறதும் இப்போ வரைக்கும் ஒரு வழக்கமாவே இருக்கு.
இங்கே பார்த்தோம்னா 3 பசுமாடு, 2 கண்ணுக்குட்டி, 2 ஆடு, கோழி, நாய், பூனைன்னு எல்லாமே வளர்த்துறாங்க. இப்போ டைம் என்னன்னு பார்த்தோம்னா ஆஃப்டர்நூன் 12:30 ஆகுது. மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்களை மறக்காமல் கூப்பிட்ருங்கன்னு நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லி வச்சிட்டோம். அதனால் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்களை கூப்பிட்டுட்டாங்க. இவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஆடு, மாடு, நாய் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி அது மேலே கலர் பூசுகிறாங்க. ஒவ்வொரு மாடுக்கும் பொறுமையாக தண்ணி ஊற்றி நார் யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டு திரும்ப தண்ணி ஊற்றி அது மேலே கலர் பவுடர்லாம் பூசி, ஹப்பா சொல்லவே எனக்கு செம்மையாக டயர்டாகுது. ஆனால் இவங்க இந்த வெயிலில் இந்த வயசில் இவ்வளோ பொறுமையாக செய்கிறாங்க. சத்தியமாக ரொம்ப பெரிய விஷயம் இது.
இவங்க நினச்சிருந்தா இந்த விவசாய நிலத்தெல்லாம் விற்றுட்டு நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் வந்து இருந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இவங்க அப்படி இல்லாமல் இப்போ வரைக்கும் விவசாயத்தை ரொம்ப மதித்து விவசாயம்தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். சத்தியமாக என்னாலலாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமான்னு தெரியல. இவங்க யூஸ்வலாக இன்னைக்கு தான் பொங்கலே செய்வாங்களாம். ஃபர்ஸ்ட் டே அப்போ எதுவும் செய்ய மாட்டாங்களாம். இவங்க எப்படி பொங்கல் செய்வாங்கன்னா, மண்ணில் குழி தோண்டி அதையே ஒரு அடுப்பு மாதிரி செய்கிறாங்க. இங்கே இருக்கிற மாட்டுலேயே எனக்கு இந்த பெரிய கருப்பு மாடு தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கிட்ட மேய கட்டி போட்டிருப்பாங்க. நான் காலேஜ் போகும்போது என்னை கூப்பிட்டு வாழைப்பழம் கொடுக்க சொல்லி கேட்கும். நான் அவளுக்கு வச்ச பேர் என்னன்னா, செல்ல பேர் என்னன்னா கருப்பி. விறகுலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி பொங்கல் செய்கிறாங்கன்னா, பால் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம யூஸ்வலாக பால் ஊற்றி செய்வோம். பட் இவங்க அரிசியை கழுவி அந்த கழனி தண்ணியை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் பொங்குமா? இந்த விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியும். கடைசியாக தான் பால் ஊற்றுவாங்களாம். அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. விறகு அடுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இது எப்படி தான் பொங்குதுன்னு நான் பார்த்தே ஆகணும். இங்கே பார்த்தோன்னா நம்ம செல்லக்குட்டிஸ் எல்லாம் அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு. பொங்குற நேரம் நெருங்கிட்டே இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சூப்பராக பொங்கிடுச்சு. இப்போ இதில் பாசிப்பருப்பு போடுறாங்க. கொஞ்சம் தண்ணியை வெளியே எடுத்து ஊற்றிட்டு அரிசியை ஆட் பண்ணுறாங்க.
வெல்லம் இடிக்க வச்சுருக்காங்க இங்கே. ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது கிளைமேட். இவங்க இந்த சாதத்தை கிண்ட ஒரு களி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அழகாக இருக்குது பார்க்க. இப்போ சாதம் வெந்துருச்சு, வெல்லம் சேர்க்க போகிறாங்க. வறுத்து வச்ச முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துட்டாங்க.
பொங்கல் அப்படிங்கிறது தமிழர் திருநாளா இருந்தாலும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களாலையும் எல்லா நாடுகள்லையும் இந்த பொங்கலானது கொண்டாடப்படுது. இதை மகர சங்கராந்தி அப்படின்னும் சங்கராந்தி அப்படின்னும் எல்லா நாடுகள்ல இருக்க தமிழர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.